உன்னை நம்பி நான் வந்தேன் பாரு, என்ன நானே செருப்பால அடிச்சுக்கணும். எவ்வளோ தூரம் என்ன பேசி ஏமாத்தின பாரு, அவ்வளோவே நான் நம்பினேன் விக்கி. ஆனால் கடைசியில் இப்படி காலை வருவேன்னு நினச்சே பார்க்கல விக்கி. இப்போ நான் என் குழந்தைய எப்படி வளர்ப்பேன் நீ ஏன் நினச்சி பாரு. உன்னை என்னத்த நினைப்ப? நீ குழந்தைய அழிக்க வந்தவன் தானே, நீ ஏன் நினைக்க போற? சரி ஓகே, ஏதோ கடவுளா என் குழந்தைய காப்பாற்றி வச்சிருக்கு, இனியும் அதை பத்திரமா பார்த்து நான் காப்பாற்றி வளர்ப்பேன் விக்கி. நீயும் உங்க அம்மாவும் உள்ளேயே கிடங்க. ஒரு பையனை எப்படி வளர்க்கணும்னு கூட உங்களுக்கு தெரியல இல்ல? அவனுக்கு நல்லதை சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க. ஆனா நீங்க இருக்கீங்களே, உங்க பையனுக்கு சொல்றது எல்லாமே கெடுதலான விஷயம்தான், கேடுகட்ட விஷயம்தான். ஒரு விஷயமாச்சும் நீங்க நல்லதா உங்க பையனுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. அவ்வளவுமே நல்ல விஷயங்களே கிடையாது. ஏன் இப்படிலாம் இருக்கீங்க? அதுக்கு தண்டனை தான் இப்போ நீங்க உள்ள கிடக்குறது. கிடங்க, நல்லா கிடங்க. இங்க பாருமா, ஏதோ தப்பு நடந்து போச்சு, ஏதோ தப்பா பேசினது உண்மைதான், ஏதோ இவங்கிட்ட நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், நடந்தது எல்லாம் நடந்ததாவே இருக்கட்டும்மா. இனி நான் நல்லா இருக்கேம்மா, நல்லா உன்னை பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் வராதுமா, என்னை காப்பாத்தி விடுமா. இனியும் நான் உங்களை நம்புறதா கிடையவே கிடையாது. எவ்வளோ நீங்க ஏமாத்திட்டீங்க, இனி உங்களை நம்புவேனா? ஐயோ வேண்டவே வேணாம்.
அஞ்சு, நான் இல்லைன்னா உன்னால இருக்க முடியாதுன்னு அடிக்கடி சொல்லுவியே அஞ்சு. இனி என்னை விட்டுட்டு நீ எப்படி இருக்க போற சொல்லு அஞ்சு. என்னை மிஸ் பண்ணுவேன் மிஸ் பண்ணுவேன்னு அடிக்கடி சொல்லுவியே அஞ்சு. இனி என்னை விட்டுட்டு எப்படி நீ இருப்பா சொல்லு.
அதுவா, ஏன் இருக்க முடியாது? அதெல்லாம் நல்லாவே இருப்பேன், பத்திரமா இருப்பேன், ஒரு பிரச்சனையும் கிடையாது, கவலைப்படாத சரியா? அதெல்லாம் இனிதான் சந்தோஷமா இருப்பேன். உங்க வீட்டில் இருந்த வரைக்கும் நான் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இனி நான் ரொம்பவே ஹாப்பியா இருப்பேன். நீ அதை பத்தி ஒன்றும் ஃபீல் பண்ணிக்காத, ஓகேவா?
ப்ளீஸ் அஞ்சு, இனி நான் உன்னை கண்ணு கருத்துமா பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு எங்களை வெளியில விட சொல்லு.
எனக்கு பண்ண கொடுமைக்கெல்லாம் அனுபவிக்க வேணாமா? சரி, கொஞ்ச நாளாவது உள்ள இருந்தா தானே அதெல்லாம் அனுபவிக்க முடியும். கொஞ்ச நாள் மட்டும் உள்ள இருங்க அம்மாவும் பிள்ளையும். இந்த வயசான காலத்துல எனக்கு பிபி சுகர்லாம் இருக்குடி அஞ்சு, எப்படி இந்த ஜெயிலுக்குள்ளார நான் கிடப்பேன்? நீ ஏன் நினைச்சு பாரு. வயசான காலத்துல எவ்வளோ வேலை பண்றீங்க, ஏன் இது இருக்க முடியாதா என்ன? இருக்கலாம் இருக்கலாம், இருங்க.
நானாவது உள்ள கிடக்குறேன், அம்மாவாவது வெளியில விடு அஞ்சு. அம்மா பாவம் இல்லையா, அவங்களுக்கு டேப்லெட் கரெக்ட் டைமுக்கு போடணும் வைக்கணும், அவங்களுக்கு ஃபுட்லாம் சரியா எடுத்துக்கணும் அஞ்சு. உனக்கே தெரியும்ல, அவங்கள வெளியில விட்டுரு அஞ்சு, நானாவது உள்ள கிடக்குறேன்.
ஓஹோ, உங்க அம்மாவை பாவம் பார்த்து நான் வெளியில விடணுமா? அதெல்லாம் இந்த ஜென்மத்துல நடக்காது போ. சார் நாங்க போயிட்டு வரோம் சார். சோனி கிளம்பலாமாடி? ஆ ஓகேடி, வா கிளம்பலாம், நானும் வரேன். சரி கிளம்புவோம் வா. சார் நாங்கள் போயிட்டு வரோம் சார். அஞ்சு வா. ஓகே சார், நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
ஏண்டா டேய், என் குடும்பத்தை நாசமாக்க வந்தியே, அதெல்லாம் மறந்துட்டேன்னு நினைச்சியா? எப்படி மறப்பேன்? ஆ, என் ஒய்ஃபை ஒரு செகண்ட்ல உன்னோட ஒய்ஃப் ஆக்க பாத்தியே. கடவுளே, அதுலெல்லாம் மீண்டு வர நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். உன்னால என் ஒய்ஃப் மெமரி லாஸ் ஆகி என்ன என்னென்னமோ ஆயிட்டுடா, உனக்கு என்ன தெரியும்? அந்த டைம்ல நான் பட்ட கஷ்டம் வேதனை எல்லாம் இனியாவது திருந்துறியான்னு பார்ப்போம். கெட உள்ள கிடந்துட்டு வந்தாதான் உனக்கு வாழ்க்கையோட அருமை என்னன்னு புரியும். அர்ஜுன், நான் என்னவோ சத்யா மேல உள்ள பாசத்தினாலையும் அவ மேல வச்ச ஆசையினாலையும் என்னென்னதோ பண்ணிட்டேன் அர்ஜுன். இனி அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது அர்ஜுன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு என்னை வெளியில விட சொல்லுங்க அஞ்சு கிட்ட சொல்லி. இனி அஞ்சுவை நல்லா பாத்துக்கிறேன். இங்க பாருங்க அருண், உங்க தங்கச்சியை ரொம்ப நல்லா பாத்துக்கிறேன். ஆ மாமா, உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ நல்ல பையன்னு எங்க அடிக்கடி சொல்வீங்க. ஆ என்ன மாமா நம்பிக்கை இல்லையா என் மேல? நான் அஞ்சுவை நல்லா பாத்துக்கிறேன் மாமா. அஞ்சு கிட்ட சொல்லி என்னை வெளியில விட சொல்லுங்க மாமா. வாயமுர்றா, மாமாவா? யார் உனக்கு மாமா? டேய், என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு மாமான்னு வேற கூப்பிடுறியா நீ? எப்பா சாமி, என் தங்கச்சி உன்கிட்ட பட்ட கஷ்டம்லாம் போதும்பா, தயவு செஞ்சு விட்டுரு எங்களை. வா மச்சான் கிளம்பலாம். ஆ ஓகேடா, கிளம்பலாம் வா. சார் ரொம்ப நன்றி சார். அப்போ நாங்கள் கிளம்புறோம் சார். ஆ சரிங்க சார், போயிட்டு வாங்க சார். கெஞ்சினாலும் கதறினாலும் தயவு செஞ்சு வெளியில விட்டுறாதீங்க. இதுகளுக்கு ஒரு பாடம் கற்பிச்சுட்டு தான் வெளியில இதுங்களெல்லாம் விடணும் சார். உங்களை கெஞ்சி கேட்டு. இல்லை தம்பி அருணே, நான் எப்படி விடுவேன், நீ ஏன் நினைச்சுப்ப? ஓகே சார், நல்ல வேலை என் தங்கச்சி வாழ்க்கையை கொஞ்சம் சேவ் பண்ணியாச்சு. பயப்படாதீங்கப்பா, எல்லாம் நல்லதே நடக்கும். சரி நீங்க போயிட்டு வாங்க. வா மச்சான் கிளம்பு. ஆ ஓகேடா. இங்க பாருங்க அருண், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். உங்க தங்கச்சியை நீ நல்லா பார்த்துப்பேன். என் மேல நம்பிக்கை வைங்க, என்னை கொஞ்சம் நம்புங்க. இனி எந்த தப்பும் நடக்காது, ப்ளீஸ் நில்லுங்க.
டேய் நாசமா போறவனே பாடுறான், உன்னால நானும் வந்து உள்ள கிடக்குறேன். ஏன்டா அப்படி பண்ண?
மா, என்னால வந்து உள்ள கிடக்குறியா? நீ தானே எனக்கு அப்பப்ப ஐடியா கொடுப்ப, இதை பண்றா அதை பண்றான்னு அப்பப்ப ஐடியா கொடுத்துட்டு என்னால வந்து உள்ள கிடக்குறேன்னு வேற சொல்றியா நீ? மா, இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல, என்னாலயா உள்ள வந்து கிடக்க? போமா அங்கிட்டு.
டேய் நீயாவது என் பொண்டாட்டி அப்படி இப்படி என் கூட சண்டை போட்டிருக்க கூடாதா? நான் பேசாம வாய மூடிட்டே தான் இருந்திருப்பேன்ல. நான் சொல்றதுல ஆமா சாமி போட்டுட்டு இப்ப பாருடா எங்க வந்து நிக்கிறோம். நம்ம சொந்தக்காரவிகளுக்கு அவியா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை பத்தி என்னடா நினைப்பாவ?
என்ன நினைப்பாவ? காரி துப்புவாவ. வேற என்ன நினைப்பாவ? வெளியே போய் அவ மூஞ்சிலெல்லாம் முழிக்கிறது படும் கஷ்டம்தான். அதுதான் நடக்கும், வேற என்னத்த நடக்க போகுது?
எனக்கு நினைச்சாவே பக்குன்னு இருக்கு அதெல்லாம். எப்படா அவிய மூஞ்சிலெல்லாம் போய் தலையை ஆட்ட போறோம் அப்படின்னு.
வேற என்னம்மா பண்றது? நடந்தது நடந்து போச்சு, உள்ள கிடக்க வேண்டியதான் இனி. ஐயோ, இப்படிலாம் நடக்கும்னு நினைச்சே பார்க்கலையே.
அஞ்சு, எம்மாடி எம்மா அஞ்சு, என்னடி ஆச்சு? எதுக்குடி எப்படி அழுகுற? அட கடவுளே, அஞ்சு மா, சோனி இங்க உடியம்மா. அஞ்சு ரொம்ப நேரமா தேம்பி தேம்பி அழுகுறா. அழுகாத அஞ்சு, ஏன் அஞ்சு இப்படி அழுதுகிட்டு இருக்கிற? என்னடி ஆச்சு? விட்ரி, நடந்தது நடந்து போச்சு. ஏதோ கடவுள் தலையோட வந்தது தலப்பாவோட போச்சுங்கிற மாதிரி உனக்கு எப்படியோ கடவுள் காப்பாத்தி வச்சுட்டாப்ல. நீ எதுக்கு அழுகுற? விடு. என்னடி ஆச்சு? நல்லா தானே இருந்த? அங்கிருந்து ரெண்டு பேரும் நல்லா தானடி வந்தோம். திடீர்னு ஏண்டி இப்ப அழுகுற? ஆ இல்லடி, விக்கி நினைச்சுதான் எனக்கு ஒரே அழுகையா வருது. விக்கி பாவம்டி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. அவன் தாங்க மாட்டான்டி. டைமிங்க்கு சாப்பாடு கொடுத்துருவேன், டைமுக்கு காஃபி டீ கொடுத்துருவேன். என்ன கேட்குறானோ எல்லாம் சாப்பிடுவான். ஸ்நாக்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிடுவான்டி. கடையில் பேக்கரியில் உள்ளதை பூரா வீட்டில் உள்ள பேக்கரி மாதிரி இருக்கும். வீட்டில் அவ்வளோ இருக்கும் ஸ்நாக்ஸு, தின்னுட்டே இருப்பான். இப்போ ஜெயிலில் எப்படி இருக்க போகிறான்? டைமிங்க்கு சாப்பிடணும், அதுவும் நல்லா இருக்குமா என்னன்னு தெரியாது. ஜெயிலில் சாப்பாடு காஃபி டீ எப்படின்னு தெரியல, ஸ்நாக்ஸ் எல்லாம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. பா மாட்டி உள்ள வச்சுட்டேன். ஆனால் வீட்டுக்கு வந்து யோசிச்சு பார்த்தா நம்ம பண்ணது தப்பா கரெக்டா? ஏன் நம்ம இப்படி பண்ணோம்? ஒருவேளை அப்படி பண்ணாம இருந்திருக்கலாமோ அப்படின்னு கஷ்டமா இருக்குடி சோனி. அதை நினைச்சுதான் எனக்கு அழுகை அழுகையா வருதுடி. தேவையில்லாத விஷயம் பண்ணிட்டே அஞ்சு, ஏண்டி இப்படி பண்ண? என்னதான் இருந்தாலும் விக்கி பாவம் இல்லையா அப்படின்னு தோணுதுடி. மரியாதையா சொல்றேன், வாய் மூடிட்டு உக்காந்துரு. ஏண்டி இப்படி சொல்ற? வாய் மூடிட்டு உக்காந்துருன்னு நான் சொன்னதுல எதுவும் தப்பா? ஆமா, பின்ன நீ சொன்னதுல தப்பு எதுவும் இல்லைங்கிறியாமா? சொல்லு. அத்தா என்னத்த இருந்தாலும் என்னை தொட்டு தாலி கட்டின ஹஸ்பண்ட் த, தொட்டு தாலி கட்டின புருஷத்த எப்படி அவங்கள இந்த நிலைமையில பார்த்துட்டு நான் எப்படி தான் இருக்க முடியும்? ஆ வாய் மூடு, சும்மா ஏதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காத சரியா? அவன் உன்னை பாடா படுத்திட்டான். நீ பத்தாததுக்கு குழந்தை உண்டானதையும் அபார்ஷன் பண்ண என்னென்ன ப பிளான் போட்டு என்னென்ன வேலை பண்ணிட்டான். நீ திரும்பவும் அந்த பையன் வேணும், அந்த பையன் பாவம் இப்படி மாட்டிட்டோன்னு நினச்சிப்பே கவலைப்படுற. எனக்கு இதை கேட்கும் போதே மனசெல்லாம் பதறுது, என்னடா இந்த பொண்ணு இப்படி இருக்காளேன்னு. ஆமா அஞ்சு, அம்மா சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது. நீ ஏன் இப்படி இருக்கிற? அம்மா சொன்ன மாதிரி ஏன் இப்படி நடந்துக்கிற? லூசா நீ? ஆ சொல்லு அஞ்சு, அவன் உன்னை டார்ச்சர் பண்ணதெல்லாம் மறந்துட்டியா?
என்ன ஞாபகத்துல தான் நீ இப்படி பேசுற? எனக்கு புரியல அஞ்சு. உன்னை எவ்வளோ பாடுபடுத்தினா, நீ நீ கொஞ்சமாவது உன்னை அவன் ரெஸ்பெக்ட் கொடுத்தானா உனக்கு? சொல்லு அஞ்சு, உனக்கு எந்த வித ரெஸ்பெக்ட்டுமே கொடுக்கலையே, அவன் மரியாதை தரலையே, உன்னை எவ்வளோ சீப்பா நடத்தினா, இன்னமும் அவனை பாவம்னு நினைச்சிட்டு இருக்க. அதான் அஞ்சு பாசம், உண்மையான பாசம் இல்ல. உண்மையான பாசம் இருந்ததுனால தானே உனக்கெல்லாம் அப்படி தோணுது. பட் அவனுக்கு இல்லையே, அவனுக்கு உண்மையான பாசங்கிறதே கிடையாது. இனி இந்த மாதிரி பேசுற வேலையை விட்டுரு, கடுப்பாயிரும் பாத்துக்கோ. அவன் ஒரு ஆளுன்னு இன்னும் நீ அவனை நினைச்சு ஃபீல் பண்ற பத்தியா? உன்னை சொல்லணும்டி. சீ, உன்னை பாடுபடுத்துனதெல்லாம் பத்தாது, அவனை நினைச்சு கவலைப்படுற. போயிடாமா, கோவமா வருது பத்தியாம்மா இவ எப்படி இருக்கான்னு. இவ பாசம் வச்சு எதுக்குமா? அவன் கொஞ்சம் கூட இவளை நினைச்சே பார்க்க மாட்டேங்கான். இவளை யாரோ எவரோங்கிற மாதிரி ட்ரீட் பண்றான். இவ என்னடான்னா, ஐயோ என்னத்த சொல்ல. சரி விடு சோனி, என்ன செய்ய, பாவம் கண்ணை மறைக்குது, அவ என்ன பண்ணுவா, விடு. ஆமாத்த, நீங்க சொல்றது உண்மைதான்.
சோனி.
ஏய் என்னங்க இது? Wow, bouquet.
ம் இந்தா.
என்ன இன்னைக்கு ஸ்பெஷல், திடீர்னு பொக்கேட்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
என்ன ரொம்ப நேரமா எவ்வளோ நேரம் நீட்டிட்டு இருக்கேன் கையில வச்சுட்டு, வாங்க மாட்டா? வாங்குவியா வாங்க மாட்டியா சொல்லு.
அதெல்லாம் ஓகே, என்ன ஸ்பெஷல்னு கேட்டேன்.
சரி ஓகே, வாங்கலனா போ.
ஆ மறந்தே போயிட்டேன் பாரு, வேலண்டைன்ஸ் டேக்கா?
ஆமா லூசு பிடி, இப்பதான் யோசிச்சிருக்கு.
Thank you Arun, love you too.
Love you.
Super surprise, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நான் ஃபீல் பண்ணேன், என்னடா வேலண்டைன்ஸ் டே அன்னைக்குமா இன்னைக்கு ஸ்டேஷன்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கோமே, ச்சே அருணுக்கு ஒரு சாக்லேட் கூட வாங்கி தர. ஏங்க எங்க எனக்கு டைரி மில்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
சாரி, டைரி மில்க் வாங்கலா, சாரி, நான் அப்புறம் வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ம் ஸ்பெஷலே டைரி மில்க் தான், அதை கொண்டு வரலையாக்கும். சரி ஓகே, இந்த டைம்ல இது கொடுத்ததே பெரிய விஷயம். ஓகே அழகா இருக்குங்க. எங்க உண்மையான ஃப்ளவர்ஸா இதெல்லாம்?
ஆமா, உனக்காக உண்மையான ஃப்ளாஸ்ல செஞ்சு வாங்கிட்டு வந்தேன். கியூட்டா இருக்கா? வாட விடாம பாத்துக்கணும்.
என்னது வாட விடாமையா? ஆட இங்க பாடுறா, வாட விடாம எப்படிங்க பாத்துப்பீங்க? லூசாங்க நீங்க, அப்படியெல்லாம் பாத்துக்க முடியாதுங்க வாட விடாமலாம்.
ஆஹா, எனக்காக நீ வாட விடாம தான் பாத்துக்கணும். நான் சொல்லிட்டேன்ல வாட விடாம பாத்துக்கணும் அப்படின்னு, அப்போ அது கூட செய்ய மாட்டியா நீ?
<laughs> அப்படியா? சரி சரி பாத்துக்கிறேன். எழுந்துருங்க, எவ்வளோ நேரமா முட்டைக்கால் போட்டு உட்காந்துருக்கீங்க, காலை வலிக்க போகுது. எழுந்துருங்க எழுந்துருங்க. நான் இங்க வந்து உட்காந்துருந்து கேள்வி மேல கேள்வி தான் கேட்டுட்டு இருக்கேன். எழுந்துருங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லுதானே பாருங்க, எழுந்துருங்க.
அப்பா இப்பவாது எழுந்துறீங்கன்னு உன் வாயால சொன்னியே, நல்லா இருப்பம்மா தாயே. இப்பவாது சொன்னியே. செல்விக்கா என்ன? அஞ்சு அஞ்சு என்னாச்சு?